ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பீஃப் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சென்னை ஃபுட் ஃபேக்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு கறியை வேக வைக்க போகிறேன். அதுக்கு குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பீஃபை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை காம்போடு போடுறேன். எல்லோரும் பார்த்திங்கன்னா அந்த இலையை மட்டும் போடுவாங்க, அந்த காம்பில் தான் அந்த ஃப்ளேவரே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூனுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூனுக்கு சீரகத்தூள், கால் ஸ்பூனுக்கு சோம்புத்தூள். இதுக்கு மேலேயே வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கால் டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுதும் இதுக்கு மேலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கடைசியாக ஒரு ஸ்பூனுக்கு காஷ்மீரி வத்தல் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து குக்கரில் ஒரு 6 to 7 whistle வச்சு எடுக்க போகிறேன். ஸோ கறி தன்மையை பொறுத்து தான் அது எவ்வளோ வேகும் அப்படின்னு தெரியும். சில கறி வந்து ஹார்டாக இருக்கும், அது வந்து நீங்கள் 8 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து தாளிக்க போகிறோம். இப்போ ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து 4 வத்தலை வந்து உடச்சி போட்டிருக்கிறேன், கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்ச கறியை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். எல்லா கறியும் ஆட் பண்ணிவிட்டு அந்த குக்கரை வந்து லைட்டாக தண்ணி அலசி அரை டம்ளருக்கு அந்த தண்ணியையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் வந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சுக்காவை நம்ம தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், குஷ்கா, ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதோட ரச சாதம் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.